Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சுத்தமாக உடம்பு சரியில்லாமல் நான் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஈவினிங் தான் இப்போ நான் போய் இன்டர்வியூ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் கூட என்னால் தூங்க முடியல. காலைல ஒம்போதரை மணிக்கு எந்திரிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே அட்மிட் பண்ணுற மாதிரி தான் ஆயிடுச்சு. ரெண்டு ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. ஏற்றதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து அமுச்சிட்டாங்க. சரி நீங்கள் கிளம்புங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை மட்டும் கொடுத்து அமுச்சிட்டாங்க. அட்மிட் ஆகணும்னு சொன்ன உடனே எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி பயமாகிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் தலை மட்டும் கொஞ்சம் பாரமாக இருக்குது. அதுக்காக அவர் டீயும் வச்சிட்ருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே எப்படி ட்ரிப்ஸ் போட்டாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. நேற்று கூட நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்காக வந்து அவங்க இது பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவே வலி தாங்க முடியல. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட ஃபோன் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் வாங்கி வச்சுட்டு நீ கூட நீ ஃபோன் அதிகமாக பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சமாக video எடுத்தார். அந்த கையில் குளுக்கோஸ் போடும்போது video வந்து கொஞ்சம் எடுத்தார். அதுக்கப்புறம் திருப்பி வந்து யாரோ கொஞ்சம் வேலையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து போனதுனால என் கையில் கொஞ்சம் video எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபுல்லாக கை முழுக்க எப்படி ஆயிடுச்சு, வீங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை போடுற வரைக்குமே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப தலை சுத்தலாக இருந்துச்சு. அதை போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி நல்லாவே ஃபீல் ஆச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை சலைன் எல்லாமே ரெண்டு பாட்டில் போட்டாங்க. ஒன்று ஒன்று குட்டிது, இன்னொன்று வந்து ஒரு லிட்டருதுன்னு நினைக்கிறேன், ஹாஃப் லிட்டரான்னு தெரியல. அது வந்து போட்டாங்க. கிட்டத்தட்ட காலையில் ஒம்பது மணிக்கு போனது, மதியம் ரெண்டரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் வந்தேன். அங்கேயே வந்து ஹோட்டல்லே நாங்கள் வந்து சாப்பாடு வாங்கிட்டோம். அதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து குட்டி டாக்டர் தான், பட் சூப்பராக பார்ப்பாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து இங்கேயே பார்க்குறோம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. மதியம் என்ன சாப்பாடுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வீட்டில் சமைக்க முடியல, கையில் அப்படியே இது பண்ணிட்டோம், வீங்கிருச்சு அப்படியே கை. அதனால் அவர் ஹோட்டல்லே வாங்கிட்டு வந்துட்டார்.
நான் சொல்கிறேன், நேற்று போனோம் நல்லா இருக்கா?
ம் மெடிசன் காமி
କିଏ ମେଡ଼ି ମୁଁ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଭୋକ କଲାଣି ଜୋରେ ତ ମେଡ଼ିସିନ
மொத்தத்தை நல்ல
କ'ଣ ଏ ସକାଳ ଯାଇ ଗୋଟେ ଅଛି।
குஸ்கா வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து மெடிசன்.
ପିଆଜ ଦେଇନି ବା।
ம்
ଓ
நல்லா இருக்கா?
ହୁଁ।
இது வந்து இன்றைக்கி சாப்பிட வேண்டாம், நைட்டுக்கு மேலே சாப்பிட சொன்னார். மெடிசன்ஸு மார்னிங், அதுக்கப்புறம் வந்து நைட்டுக்கு சேர்த்து. ஓகே, நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் டீயாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப தலை பாரமாக இருக்கா, கொஞ்சம் டீ சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். டீ வாங்கிட்டாங்கன்னு. டீக்கு வேண்டாம், நானே பால் கொண்டு வந்து உனக்கு டீ வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து வச்சிட்ருக்காரு பாருங்கள். இஞ்சி கொண்டு போட்டு நசுக்கி கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால அதை பண்ணி கொடுத்துட்ருக்காரு.
ଆମର ତ କମ୍ପାନୀ ପାଣି ନେଉଛୁ, ତୁ ଏ ପାଣି କାହିଁ ପୁରଉନୁ?
பாதி போடு, அதில் அதிகமாக போடாத பஸ். ஈவினிங் வந்து இப்போது கிட்டத்தட்ட சிக்ஸ் ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸு. ஈவினிங்களோட கிளைமேட்டை பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது.
ଚାହା ଦୋକାନ ମରା ହବ, ସନ୍ଧ୍ୟା ହେଲା ନାହିଁ, ସବୁ ଉଠେଇ ଆଠେଇ ଦେବା।
க்ளீனிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு பாவம். இன்றைக்கி ரொம்ப வேலை அவருக்கு, கூட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் காலையிலேயே ஒரு வாட்டி கூட்டினாரு, ஈவினிங் ஒரு வாட்டி கூட்டிகிட்ருக்காரு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பாவம் அவருக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் தூங்கும்போதே வந்து பட்டாசு அடிக்கிறதுனால தூக்கமும் வந்து பயந்து பயந்து எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் தூக்கம் நல்லா தூங்கிருந்தேன் அப்படின்னா தலைவலி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் அதை தூங்க முடியாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ଆରେ ଦେଖ କ'ଣ ହେଲା।
ம்
ଲୁଣ ପକେଇନି।
என்னப்பா கை பண்ணும். டீ வந்து வச்சிட்ருக்காரு பாருங்க. பாத்திரம்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே கிடக்குது.
ବୁଢୀ ଦୋକାନରେ ବଡ଼ ବଡ଼ ବମ୍ ଆଣି ରଖିଛି, ବୁଝିବା,
இங்கே வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். அரிசி அப்புறம் உளுந்து எல்லாமே வந்து ஊற வச்சுருக்கேன்.
ବୁଝିଲୁ? ବୁଢୀ ବଡ଼ ବଡ଼ ବମ୍ ଆଣି ରଖିଛି।
பட்டாசு வேறு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ இது வேறு கூட்டுறதுக்கா?
ଏ ପାଖରେ ଗଲା।
எங்கே எங்கே எங்கே?
ଆଉ
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்துலேயே ஏரோப்ளேன் போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ଏଇଠିକା ପୁରା ପାଖରେ
ஆ ஆ எவ்வளோ கீழே போகுது பாருங்களேன்.
ଦେଖା ପୁରା ପାଖରେ।
ம் ஈவினிங் டைமில் கூட்டிகிட்டு இருக்காரு பாவம்.
நீங்கள் நினைக்கலாம் என்னடா இவன் வீடியோ எடுத்துகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ଏଟା ପ୍ରାଇଭେଟ ପ୍ରାଇଭେଟ କାରଟା।
நான் சொல்லலை, அவராக செய்கிறாரு. எனக்கு உடம்பு சரியில்லை, சரி கொஞ்சம் வீடியோவாச்சும் எடுத்து போடலாமே அப்படின்றதுனால தான். உங்களுக்கே தெரியும், இந்த மாதம் முழுக்க நான் ஒழுங்காகவே வீடியோ போடுறதே இல்லை, அடிக்கடி வந்து போடாமல் இருக்கேன். ஸோ அதனால் என்னோடய இதுக்கும் கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து வீடியோவே போடுறேன். அதை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ଆଜ୍ଞା, ବର୍ଷା ହେଲା।
பட்டாசு ம் பட்டாசு வந்து இப்போ நிறைய அடிச்சிட்ருக்காங்க. கிளைமேட்டும் பாருங்களேன், அந்த பறவைங்க எவ்வளோ அழகாக இருக்கு.
ଚାହା ହେଇନି, ଚାହା ହେଇନି।
ஆ ஆ இன்னொரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான்.
ବନ୍ଦ କରୁନୁ କାହିଁକି ଗ୍ୟାସଟା?
அது நல்லா கொதிச்சா தானே அது இதாகும்.
ବନ୍ଦ କର, ଦିଟା ମୋ ପାଇଁ ଟିକେ ରଖ।
டீ நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. பார்த்தீங்களா பட்டாசு எப்படி அடிக்கிறாங்கன்னு. வெளியில் கொஞ்சம் எடுத்துன்னு போயிட்டோன்னா நல்லாயிருக்கும். அவருக்கும் எனக்கு மட்டும் டீ இஞ்சி போட்டு செஞ்சுருக்கேன். இப்போ வெளில குடிக்கலாம் இல்லை வீட்டுக்குள்ளே குடிக்கிறாரு தெரில, பார்க்கலாம். ஊற்றிட்டுருக்காரு. பால் வந்து கீழே வந்துட்டுருக்கு.
କ'ଣ ଭାଇ, ଏଟା ଦାବୁନୁ।
இது கூட தெரியாதா? போதும் போதும், இது நீ எடுத்துக்கோ. ஓகே, நாங்கள் டீ குடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறோம். சுத்தமாக முடியல. இப்போ வந்து நாங்கள் டீ வந்து குடிக்க போகிறோம். சுத்தமாக வந்து ரொம்ப
ବାଣ୍ଡ।
நல்லா கட்டி சூடாக இருக்குது, உடனே குடிக்காத. பாருங்க
ଏ କପଡ଼ା ୱେଷ୍ଟ
கடவுளை. ம் அது வேணாங்க, வேறு ஏதாவது எடுத்துக்கோங்க. சரி
ଫୋପାଡ଼ି ଦେବେ ବାହାର ନେଇକିରି।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து டீ வந்து குடிக்க போகிறோம். என்னோடய ஃபேஸே வந்து ரொம்ப மூஞ்சி வீங்கி போய் மூ மூ புள்ளி ஆயிடுச்சுன்னா
ଆଉ ମୁଁ
வீங்கி போயிருக்கு.
ମୁଁ ଯୋଉ ଏ କଣ ମୋ ପାଟିରୁ ବାହାରୁଥା।
ஆனால் ட்ரிப்ஸ் ஏற்றுனதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் நல்லா படுத்திருந்தேன்னா, நல்லா தூங்கியிருந்தேன்னா இதாக இருக்கும். என்னென்னு தெரில, பயப்பட்டுக்கிட்டே இருக்கேன். அதுவும் இல்லாமல் பட்டாசு வேறு வெடிக்கிறதுனால இந்த திடீர் திடீர்னு பாம்பு போட்ட மாதிரி ஆட்டம் பாம்பு போடுற மாதிரி போடுறாங்க.
ସେ ଆଇଟମ୍ ବମ୍ ମାନେ ସେ ବଡ଼ ବଡ଼ ଆଇଟମ୍ ବମ୍ ଫୁଟଉଛନ୍ତି।
அதனால் சு தூங்க முடியல, ரொம்ப சவுண்டாக இருக்கும்ல.
ମୁଁ ଗୋଟେ ଆଣି ଫୁଟେଇ ଦେବି ମାନେ ଏ ଘରେ ସେ ବୁଢ଼ା ହେଇଥିବ।
என் இன்றைக்கான நிலைமை எனக்கு இப்படி தான் போச்சு. மூணு நாளாக லீவுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு வந்து மோசமாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ଫିବର ବନ୍ଦା ନା ନା
ஆமாம், எங்கேயும் போக முடியல, ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நிறைய பிளான் இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கலையா அப்படின்னு. நான் ட்ரெஸ் ட்ரெஸ்ஸும் எடுக்கல. இந்த வாட்டி பண்டிகையும் செய்ய மாட்டோம். இந்த பண்டிகையும் வந்து நம்ம ஊர் ஸ்டைல் மாதிரி அங்கேயும் செய்ய மாட்டாங்க. மாமனார் இறந்ததுனால ஒரு வருஷம் நம்மளுக்கு எந்த ஒரு பண்டிகையுமே இருக்காது. ஏன்னா சொந்தம் அப்படின்றதுனால பண்ண முடியாது. இடையிலையும் வந்து ஒருத்தவங்க இறந்து போயிருந்தாங்க, அவங்கக்கிட்ட இடையில சொல்லியிருந்தேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் இப்போதைக்கு வந்து எதுவுமே அந்த மாதிரி தீபாவளி எதுவும் செய்கிற மாதிரி இல்லை. ஆல்ரெடி எனக்கு ஸ்டிச்சிங் நான் பண்ணி கொடுத்துருந்தேன்ல அந்த அக்காவுக்கு வந்து அவங்க வந்து எனக்கே வந்து
ଚାହା ଥଣ୍ଡା ହେଲା ପରେ ତାକୁ ନେଇ ଦବୁ। ଜବରଦସ୍ତ ଚାହା।
டீ குடிக்காமல் லூஸ் மாதிரி பண்ணிட்டாரு.
ଯିବ ନା।
அதனால நாங்கள் இந்த வாட்டி பூஜை எதுவுமே பண்ணுறதில்ல அந்த அளவுக்கு. பூவும் வந்து இந்த வாட்டி ரொம்ப லேட் ரேட் ஆகிருக்கும். பூவும் வாங்கலை இந்த வாட்டி.
பூ வாங்கணும்னா நாற்பது ரூபாய்.
பார்க்கலாம். நாற்பது ரூபாயா? ஆ, பூ வாங்கி கொடுக்கறதுக்கு எவ்வளோ கஷ்டம் சொல்லு. இங்கே சொல்லு, பாஸ் சொல்லிப்போ.
கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டியா? பூவோட வேல்யூ தெரியாதவங்களுக்கெல்லாம் எதுக்கு?
என்ன இப்போ வேல்யூ? பூ வேல்யூ என்ன வேல்யூ?
ஆ,
பூ வேல்யூ இங்கே தான். பூ வேல்யூ
எங் எங்கே சொல்லு, இப்போ சொல்லு சொல்லு. பூ வேல்யூ என்ன?
பூ வேல்யூ
அது எவ்வளோ பெரிய இது தெரியுமா?
ஆ தெரியுமா தெரியுமா என்ன தெரியுமா?
வரம் தெரியுமா?
அது தெரியாது சொல்கிறேன். தெரியுமா? எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இது எங்கே?
தெ அதனால தெரியாமல் இருக்க. தமிழ் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டே உனக்கு தெரியல, இதெல்லாம் தெரியுமா தெரியுமான்னு பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்க.
யார் தமிழ்? யாருக்கிட்ட மேரேஜ் பண்ண மற்ற தெரியாதே.
தமிழ் பொண்ணு தானே?
யார் தமிழ்?
இங்கே பார்த்து சொல்லு.
தமிழ் யார்?
நான் நீனு
என்ன எங்கே என்ன பண்ணுறா?
இங்கே என்ன பண்ணுறேன்னா? பைத்தியம் பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கு. இன்றைக்கி என்ன தெரியல. நல்லா இருக்கா டீயே?
ଚାହା ପିଏନି ଜମା। ମୋତେ ଖାଲି ବାଧ୍ୟ ନା ମୁଁ ଚାହା ପିଇନି। ମୁଁ ଚାହା ପିଇଲେ ମୁଁ ଅଧିକ।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் சுத்தமாக பேச முடியல. கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு ரி ரிலாக்ஸ் பண்ணுறேன். இன்றைக்கான video இப்படி தான் போயிருக்கு. எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த மாதத்தில் என்னால் வந்து ஒழுங்காக video போட முடியல. இந்த இந்த ஒரு வழியிலையும் தாண்டி நான் வந்து video போடுறேன். ப்ளீஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Support பண்ண எல்லாம் நல்லா இருக்கும். பாய் பாய் எல்லாருக்கும். இஷ்குவா நீ சொல்லிட்டு இருக்கு. பாய்.
ହଁ, ବାଏ। ବୁଝିଲା ବନ୍ଦ କରୁନୁ।
இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணி நான் மைண்ட் அப்செட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பார்.
ମାଇଣ୍ଡ ଅପସେଟ୍ ହେଇଗଲା ଏଇ।
பாய். யாருக்கு யாருக்கு அப்செட் இருக்கா? Okay friends, bye.